ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுகவினுடைய ஆட்சிக்கு இந்த திரிபுவனம் சிவகங்கை மாவட்டத்தில் போலீஸ்காரங்க அஜித்குமார் அடிச்சு கொன்னாங்கல்ல, அது ஒண்ணுதான் அடையாளம். இப்படிதான் திமுகவினுடைய ஆட்சி எல்லா இடமும் இருக்கும். இதுல மதுரையில நீதிபதி ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த சிறப்பு போலீஸ் படை அடிச்சு கொண்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உத்தரவு போட்டது யாரு? யாரு எப்ப உத்தரவு? போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு வந்துச்சுன்னு நீங்க சொல்றீங்க, அதுவும் பின்னாடி தான் சொல்றாங்க, முதல்ல வழக்கு வரல, அப்புறமா ஒரு புகாரை வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. இப்போ வழக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா அந்த போலீஸ்காரங்க தானே விசாரிக்கணும். சிறப்பு படைக்கு உத்தரவு போட்டது யாரு? அந்த இன்ஸ்பெக்டரா, அந்த எஸ்பியா, அவன் யாரு உத்தரவு போட்டா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பதில் இல்லை. அரசு வழக்கறிஞர் அதுக்கு பதில் சொல்ல முடியல. இப்ப நம்ம கிட்ட கேட்டா அந்த சிறப்பு படைக்கு உத்தரவு போட்டதே திமுக காரங்க யாராவது போட்டிருப்பாங்க. பெரிய கருப்பன் போட்டிருப்பாரு, அவர் அமைச்சர், அல்லது மு க ஸ்டாலின் போட்டிருப்பாரு, அவர் தான் போலீஸ் மந்திரி. அவங்க மு க ஸ்டாலினுடைய பிஏ இங்க போட்டிருப்பாங்க, அவங்க குடும்பத்துல யாராச்சும் உத்தரவு போட்டிருக்கலாம், கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படித்தானே அப்படித்தானே விசாரிக்கணும். ஆனா திமுக சமூக ஊடகங்கள்லாம் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் என்ன சொல்றாங்க? அந்த நிகிதா யாரு, அந்த நிகிதா பொட்டு வச்சிருக்கா, அவ பிஜேபி பொட்டு எல்லாரும் தான் வச்சிருக்காங்க, துர்கா ஸ்டாலின் தான் பொட்டு வச்சிருக்காங்க. அது பொட்டு வச்சவங்க எல்லாம் பிஜேபியா? அது பிஜேபியோ இல்லையோ அதை பற்றி கேள்வி என்ன? அந்த நிகிதா பற்றி என்ன கேள்வி வேண்டி கிடக்குது? அவங்க புகார் தானே கொடுத்தாங்க, திருட்டு நகையை கைப்பற்றி கொடுங்கன்னு தானே கேட்டாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன விஷயம் இருக்கு? அவங்கள ஆள் வச்சு அடிச்சு கொண்டாங்க. அப்ப நிகிதாவினுடைய கூலிப்படையா போலீஸ் இயங்கியதா? அப்ப மு க ஸ்டாலினுடைய நிர்வாகத்துக்கு கீழே போலீஸ் இல்லையா? இப்படி எல்லாம் கேள்வி வருது இல்லையா? அது நீதிபதி அவர்களுடைய கேள்விக்கு விடை காண வேண்டும் என்றால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தான் விசாரிக்கணும். ஏன்னா அது திமுக சார்பாக தான் அந்த உத்தரவு வந்திருக்கும், அதனாலதான் இப்படி அடிச்சு கொண்டு இருக்காங்க. இப்ப நாலு வருஷத்துல இருபத்தஞ்சு பேரை தான் அடிச்சு கொண்டு இருக்கோம் அப்படின்னுக்கிட்டு மு க ஸ்டாலினுடைய நிர்வாகம் தான் சொல்லுது. அவங்க சொல்றது அப்படி. ஆனா அவங்க மறைத்தது எவ்வளவு? மறைத்ததெல்லாம் வெளியே எடுத்தா அது நூறை தாண்டும் அப்படிங்கிறது தெரிய வருது.